தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Brunei தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Brunei என்பது தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள ஒரு நாடாகும். போர்னியோ தீவின் வடக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. இதனுடைய தலைநகரமானது பெந்தர் செரி பகவன் ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கு சுமார் 6.7% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய மக்கள் தொகை 5 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசமானது, இந்த Brunei 4 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு கச்சா எண்ணெயும் இயற்கை வாயு உற்பத்தியும் இந்நாட்டிலே பிரதானமாக காணப்படுகிறது. இந்நாட்டின் மீது தேவனுடைய கண்கள் பதிக்கப்படும்படியாகவும், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே வழி என்பதை ஒவ்வொரு மக்களும் அறிந்து கொள்ளும்படியான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் Brunei தேசத்துக்காக நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, 5 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கிற Brunei தேசத்துக்காக நாங்கள் தெய்வ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. இங்குள்ள மக்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களுக்காக நீங்க சிலுவையிலே உம்முடைய ரத்தத்தை சிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும்படியாகவும் ஒவ்வொருவரும் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் ஆண்டவரே இந்த மனுக்குலத்துக்கு நீங்க வந்தீங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த Brunei தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும். இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. அந்த வாசல் வழியாய் ஒவ்வொரு மக்களும் பிரவேசிக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா இங்குள்ள தேசத்துல ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருடைய காவல் இந்த தேசத்தை மூடிக்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாய் ஆண்டவரே திருச்சபைகளிலே பெண்கள் ஆண்டவரே தங்களுடைய தேசத்துக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அநேக ஜெப குழுக்கள் இந்த தேசத்திலே உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.